என்னப்பா இவ்வளவு பேர் இருக்கு, இவ்வளவுதான் அடிச்சீங்களா? நம்ம ஏரியா விசிறியே நம்ம ஏரியா தான். இங்கே இவ்வளவுதான் இருக்கீங்க. பெண்கள் யாருன்னு அடிங்க பார்க்கலாம். சும்மா அடிங்க. உடனே யூடியூப்ல வரும், உடனே டிவில எல்லாம் வரும். ஒரு ஆள் பெண்கள் அடிங்க, அடிங்க, அடிமா அடிமா அடிமா, சும்மா அடிமா, அடிமா அடிமா. ரொம்ப சந்தோஷப்பா. ஜல்லிக்கட்டு தமிழுக்கான உணர்வுகள், tamil மண்ணுக்கான உணர்வுகள் எங்கே வந்து திராவிட இயக்கங்கள், திராவிட சித்தாந்தங்கள் எங்கே அனைவரும் தமிழர்கள், அனைவரும் சகோதரர்கள், இங்கே மதத்திற்கு இடமில்லை என்ற அடிப்படையில் தமிழகத்தை திராவிடத்தின் பூமியாக தந்தை பெரியார் தன்னுடைய 95 வயசுல மூத்திரப்பை அந்த பாத்தீங்கன்னா சட்டியை களையத்தை வச்சுக்கிட்டு மேடை மேடை போய் பேசி நாட்டுல நமக்கெல்லாம் திராவிட இயக்கத்துடைய சித்தாந்தத்தை எடுத்து சொன்னார்ல. அன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாதிரி கிடையாது. அன்றைக்கு ஒரு காலம் பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி சூத்திரர்கள் என்று சொல்லி நம்மளை ஆதிக்க சக்திகள் ஆட்டி படைத்த அந்த இதிலிருந்து விடுதலை பெற்றார். மீண்டும் எப்படியாவது இன்னைக்கு ஒரு மனிதரை வைத்து எப்படியாவது ஏமாற்றி தமிழகத்திலே கால் ஊன்றலாமா என்று நினைக்கின்ற ஒரு மத சக்தி, மதவாத இயக்கத்தை இன்றைக்கு இந்த மதவாத இயக்கத்தை அமைத்திருக்கின்ற கூட்டணிகள் அவர்கள் இங்கும் ஒரு கால் அங்கும் ஒரு கால் வைக்கிறவர்களுக்கு மக்கள் நன்றாக தெரியும். அந்த கூட்டணியை எப்படி முறியடிப்பது? இதனுடைய சக்தி மக்கள் சக்தி தான். இந்த மக்கள் சக்தியை வென்றெடுக்க வேண்டும், மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திலே இயற்கையாக அமைந்திருக்கிற ஒரு தோழமை தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய பவர்ட் பிளாக், SDPI, தேசிய முற்போக்கு கழகத்துடைய வழிமுறையாக நாம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரி புதிய தமிழகம், புரட்சி பாரதம், டாக்டர் கிருஷ்ணசாமி மற்றும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ சட்டவர்கள் இன்றைக்கு இணைந்து tamil மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற வகையில் இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறோம். இது மக்களுடைய எண்ணம், தமிழ்நாட்டுடைய எண்ணத்தை வடிவமைக்கின்ற கூட்டம். ஏமாற்ற யார் நினைத்தாலும் சரி, மத்திய பாரதிய ஜனதா 10 ஆண்டுகள் ஆட்சியிலே அமர்ந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறது எடுத்து சொல்லதான் நம்ம வந்திருக்கோம். நீங்க இது தேர்தல் பிரச்சாரம். நாளை மறுநாள் நம் பொதுச் செயலாளர் ஜெயம் தேட்டரிலே உரை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த உரை நிகழ்த்துகின்ற நிகழ்ச்சி தான் பிரச்சாரம். இது கள அமைப்பு. களப்பணியாற்ற நம்ம தேசிய திராவிட முற்போக்கு கழகத்துடைய தொகுதி பொறுப்பாளர், தொகுதி செயலாளர், தொகுதி பொறுப்பாளர் தம்பி அருமையாக சொன்னார். இது பிரச்சார கூட்டம் இல்ல, இது முழுக்க முழுக்க களப்பணியை நாம் எந்த வகை களப்பணியாற்ற நமக்கு கற்றுக் கொடுக்கணுமா? நீங்க கற்றுக் கொடுத்தா நாங்க களப்பணியாற்ற போறோம் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள வைக்கிறதுல எனக்கு தெரியுதப்பா. இருந்தாலும் ஒரு சமுதாயம் தானே, என்ன சொல்றீங்க? என்னங்க, என்னப்பா தம்பி சொல்லணுமா என்ன? பெருமாள்.